கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ரோமர் ஐந்து ஒன்பது. இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினிக்கு நீங்கலாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. நாம் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறோம். நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். தமது கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி கோபாக்கினிக்கு நீங்கலாக அவராலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். எபேசியர் ஒன்று ஏழில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். நம்முடைய பாவங்கள் அவருடைய இரத்தத்தாலே கழுவப்படுகிறது. இயேசுவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாகிறது. இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க தண்டனைக்கு, அதாவது கோபாக்கினிக்கு நீங்கலாக நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம். அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு பதினெட்டில் வாசிக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவை விசுவாசித்து அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்ட பிறகு நாம் பாவம் செய்தால் நாம் மனஸ்தாபத்தோடே அறிக்கை செய்து அவைகளை விட்டுவிடும்போது நம்முடைய ரட்சிப்பு நமக்குள்ளே நிலைத்திருக்கிறது. நம்முடைய ரட்சிப்பு விலையேற பெற்றது. நம்முடைய வாழ்க்கையில் பழைய பாவ சுபாவங்களை விட்டு புதிய மனுஷராய் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இயேசுவின் மரணத்தினாலே நாம் அவருடன் ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய ஜீவனாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவின் இரக்கம் நம் ஒவ்வொருவர் மேலும் இருக்கிறது. அவருடைய இரத்தம் நமக்காக பரிந்து பேசுகிறது, நம்மை சுத்திகரிக்கிறது, நம்மை நீதிமான்களாக மாற்றுகிறது. நம்முடைய ரட்சிப்பில் முடிவு பரியந்தம் நாம் நிலைத்திருக்கும் போது நாம் கோபாக்கினிக்கு நீங்களாவோம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு அனுப்பியதின் நோக்கமே நமது மீட்பை ரட்சிப்பை நிறைவேற்றவே. நம்மை ரட்சிக்க அவருடைய இரத்தம் சிந்தப்பட்டது. அவருடைய மீட்பின் கிரியை அவருடைய படைப்பின் கிரியை காட்டிலும் பெரியது. நமது மீட்பிற்காக இயேசு தனது இரத்தத்தை கிரயமாக செலுத்தி நம்மை ரட்சித்தார். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய மீட்பு ரட்சிப்பு நமக்குள்ளே இருக்கிறது. அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம். ரோமர் ஐந்து ஒன்பதில் வாசிக்கிறோம். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்கலாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.